ஃப்ரெண்ட்ஸ், டெய்லி லைவ் கிளாஸில் T N P S C எக்ஸாமுக்கான சிலபஸில் கவர் ஆகக்கூடிய ஒவ்வொரு டாப்பிக்காக தான் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக. இதுலேருந்து ஒரு டூ டு ஒன் கொஷின் கேட்பாங்க, சில டைமில் அதிகமாகவும் கேட்கலாம். நீங்கள் ஸ்கூல் புக்கெலாம் படிச்சுட்டு இருந்தீங்கன்னா அவுட் போஸ் அவுட் சோர்ஸ் படிக்கிறவங்க இந்த வீடியோவை யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் ஹவர் வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டாபிக் தான் இது. பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக தானே எழுதிடலாம் அப்படின்ட்டு நிறைய பேர் நினைக்கலாம். பட் வந்து சில கொஷின்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நம்மளை வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி வரும். அதுக்கு நம்ம வந்து அங்கே போய் கன்ஃபியூஸ் ஆகாமல் முன்னாடியே வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம படித்து வச்சுட்டோம்னா ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து யூடியூப் சேனல் வந்து ஆரம்பித்ததுக்கான முக்கிய காரணமே கண்டினியூஸாக வந்து படிக்க முடியாது என்னால், ஃபேமிலியை பார்த்துக்கிட்டு. நமக்குன்னு ஒரு கமிட்மெண்ட் இருந்தால் கண்டிப்பாக அதை வந்து பண்ணுவோம் அப்படின்ட்டு யோசித்து தான் நான் வந்து இந்த யூடியூப் சேனலே வந்து ஆரம்பித்தேன். பரவாயில்ல, இது ஆரம்பித்ததுக்கப்புறம் என்கிட்ட எனக்கே நிறைய சேஞ்சஸ் இருக்குது. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு டி டூ டு த்ரீ ஹவர்ஸாவது படிக்கிறதுக்கு என்னை மோட்டிவேட் பண்ணுறது முக்கியமே எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப் சேனல் தான். அதனால தான் நான் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். கண்டினியூஸாக வீடியோஸும் போட்டுட்ருக்கேன். இது வந்து வியூஸ் போனாலும் போகலனாலும் எனக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. எனக்கு நான் படிக்கிறதுக்கு இது வந்து என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கிறதால தான் நான் வந்து யூடியூப் சேனலே ஆரம்பித்தேன்.
நான் படிக்கிறத வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். சிலருக்கு வந்து புக்கு கூட வாங்க முடியாத சுச்சுவேஷன்லாம் இருக்கலாம். நிறைய aspirants வந்து அவங்களுக்கு வந்து என்னோடய வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நல்லது அப்படின்ட்டு தான் நான் வந்து யூ வீடியோவே போடுறேன். என்ன மாதிரி நிறைய ஹவுஸ் ஒய்ஃப்லாம் இருப்பாங்க, அவங்களுக்குமே இது வந்து ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இந்த வீடியோவால் யாராவது ஒருத்தவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் எனக்கு ரொம்ப ஹாப்பி தான். அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்கன்றதெல்லாம் யோசிக்காமல் உங்கள் லைஃப்பை நீங்கள் வாழ்ந்தாலே ஹாப்பியாகவே இருப்பீங்க, ஹாப்பியாக இருக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக. T N P S C exam சிலபஸில் கவர் ஆகக்கூடிய ரொம்ப இம்பார்ட்டண்டான டாப்பிக்கு. நீங்கள் T N P S C எக்ஸாமுக்கு படிச்சுட்ருக்கீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாருக்காவது இந்த வீடியோ டிஸ்டர்பன்ஸாக இருந்ததுன்னா ப்ராப்ளம் இல்லை, பார்க்காதீங்க. ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்கூட்டல் அணி என்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா அவ்வணி. ஆக்கூட்டல் அது அவ்வது. ஆக்கூட்டல் அரசன் அவ்வரசன். ஆக்கூட்டல் உயிர் அவ்வுயிர். இதெல்லாம் வந்து எப்பயும் வந்து நான் நார்மலாக தான் இருக்குது. ஆக்கூட்டல் யானை அவ்யானைன்னு வரும். ஆக்கூட்டல் வழி அவ்வழி. அஃது கூட்டல் இலார் அஃதில்லார். இது பார்த்தீங்கன்னா அதனால் அப்படின்றது எப்படி பிரியும்னு பார்த்தீங்கன்னா அது கூட்டல் அன் கூட்டல் ஆள். அது கூட்டல் அன் கூட்டல் ஆள் அதனால். அதனைனா அதன் அது கூட்டல் அன் கூட்டல் ஐ. அதனைனா அது கூட்டல் அன் கூட்டல் ஐ. கண்டினியூஸாக படிங்க. கண்டினியூஸாக படித்தாலே உங்களுக்கு வந்து எந்தெந்த டாபிக் நம்ம முடிச்சிருக்கோம், சிலபஸ் வைஸ் டாபிக் எல்லாமே கவர் பண்ணியிருக்கோமா அப்படின்ட்டு ஒரு புரிதல் நமக்கே வந்துடும். கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறது வந்து அவ்வளோ ஈஸி இல்லை இப்போலாம். முதலாம் வந்து ஸ்கூல் புக்கை மட்டும் படித்தா போதும், இப்போ வந்து அவுட் சோர்ஸும் படிக்கணும் அப்படின்ற கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். ஸோ வந்து படிப்போம், படிச்சுக்கிட்டே இருப்போம். நம்மளுடைய வேலையை நம்ம கண்டிப்பாக கரெக்டாக பண்ணுவோம். அதுக்கப்புறம் என்ன வருதுன்றது காட் டிசைட் பண்ணிக்குவார். நம்ம சைடு நம்மளுடைய ஒர்க்கை ஒழுங்காக பண்ணிட்டோன்னா ஒரு நாள் கண்டிப்பாக நம்ம நினச்சது நடக்கும். நம்பிக்கையோடு படிங்க. நிறைய டைம் இருக்குது. நம்ம ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் பசங்களை அமைச்சிட்டதுக்கப்புறம் நமக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான டைம், நிறைய டைம் இருக்கும். அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. சோசியல் மீடியாவில் இருக்கிறத விட இந்த மாதிரி நம்ம வந்து படிக்கக்குள்ள நமக்கு ரொம்பவே வந்து நம்மளை நம்ம பார்த்துக்கிறதுக்கு நம்மக்கிட்ட ஒரு ஜாப் இருக்கணும். முக்கியமாக பெண்களுக்கு வந்து ஒரு ஜாப் இருந்தால் மட்டும்தான் மரியாதை.
நான் நிறைய தடவை சொல்லியிருப்பேன், நம்மளுடைய ஹஸ்பண்ட் லேக் கணக்கில் சம்பாதிச்சாலும் சேலரி வாங்கினாலும் நம்ம கையில் வந்து கண்டிப்பாக ஒரு வேலை இருக்கணும். உங்களை வந்து யாரும் மோட்டிவேட் பண்ணுவாங்கன்னு நினைக்காதீங்க. நம்மளே நம்மளை வந்து மோட்டிவேட் பண்ணிக்கணும். நம்ம மோட்டிவேட் பண்ணி நம்மளை படிச்சோன்னா நம்மளை பார்த்து நம்ம பசங்க வந்து மோட்டிவேட் ஆவாங்க. ஐயோ அம்மா படிக்கிறாங்க, நம்மளும் படிக்கணும் அப்படின்ட்டு பசங்க பசங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன் கொடுப்போம் நம்ம. ஸோ வந்து படிங்க. என்ன எயிட் மந்த் இருக்குது குரூப் ஃபோருக்கு. குரூப் டூக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் two and two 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 thirty days அந்த மாதிரி தான் இருக்கும். குரூப் ஒன்னுக்கும் அந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா ஒன் ஹண்ட்ரட் டேஸ்க்கு மேலே தான் இருக்கும். மே மந்தில், ஜூன் மந்தில் குரூப் ஒன் வரும். குரூப் டூ வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் டூ அந்த மாதிரி வந்துடும். டிசம்பரில் குரூப் ஃபோர். லாஸ்ட்டில் குரூப் ஃபோர் இருக்கிறதால நமக்கு நிறைய டைம் இருக்குது. குரூப் ஃபோர் வந்து பாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இயர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. நெக்ஸ்ட் இயர் வந்து புக்கு வந்து சேஞ்ச் ஆகும், சிலபஸ் மாற்றுவாங்க, நிறைய சொல்கிறாங்க. அதுக்கெலாம் நம்ம டைம் கொடுக்க தேவையில்ல. முடிஞ்ச வரைக்கும் நம்ம இந்த வருஷமே வந்து கிளியர் பண்ணுறதுக்கு பாவோம் பார்ப்போம். அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்கன்றதெல்லாம் தூக்கி போட்டுட்டு நம்ம வேலையை நம்ம கரெக்டாக பண்ணுவோம். கண்டிப்பாக வந்து இந்த இயர் வந்து நம்மளால் ஜாப் வாங்க முடியும். நம்பிக்கையோடு படிப்போம். என் கூட சேர்ந்து படிக்கணும்னு நினைக்கிறவங்க படிக்க. டெய்லியும் வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் லைவ் வீடியோ போடுவேன். உங்களால் புக்கு வாங்க முடியலனா நான் போடுற கண்டென்ட்டை வச்சே கூட நீங்கள் ஓரளவுக்கு பார்த்துக்கலாம். இந்த ஒன் ஹவர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஒரு டாப்பிக்கை வந்து முடித்தோம், இன்றைக்கி ஒரு புதுசாக ஒன்று தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்ட்டு ஒரு டேவை ஃபுல்லாகவே வந்து அந்த மாதிரி தான் நம்ம வந்து கொண்டு போகணும். இந்த டே வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஒரு ஷெடியூல் போட்டுக்கோங்க. மோஸ்ட்லி ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தீங்கன்னா ஷெடியூல் போட்டிங்கன்னா அதை வந்து ஃபாலோ பண்ண முடியாது. பட் இருந்தாலும் ஷெடியூல் போட்டுக்கோங்க, அதைப்படி ஃபாலோ பண்ணுங்கள். நானும் உங்களை மாதிரி தான் ஒரு ஆஸ்பிரண்ட் தான். அட்வைஸ் பண்ணுற அளவுக்குலாம் நான் அந்தளவுக்கு பெரிய ஆள் இல்லை. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். ஓகே, இந்த வீடியோவில் பிரித்து எழுதுக பார்க்கலாம். அது கூட்டல் அன் கூட்டல் ஐ, அது வந்து பார்த்திங்கன்னா அதனைன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எது எப்படி புரியுன்னு பார்த்தீங்கன்னா அது கூட்டல் அன் கூட்டல் ஆல், அதனால். அது கூட்டல் அன் கூட்டல் ஆல், அதனைனா அது கூட்டல் அன் கூட்டல் ஐ. அதற்கு அப்படின்றது வந்து எப்படி புரியுன்னு பார்த்தீங்கன்னா அது கூட்டல் அன் கூட்டல் கு, அதற்கு, அதனால், அதனை, அதற்கு. அது கூட்டல் அன்றி அஃதன்றி, அது கூட்டல் அன்றி அஃதன்றி, அது கூட்டல் அன்று அதான்று. இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்த்துக்கோங்க. அது கூட்டல் அன்று அதான்று.
நீங்கள் என்னதான் புணர்ச்சி விதியெல்லாம் ஒரு தடவை பார்த்துருந்தாலும் இதெல்லாம் வந்து ஒரு தடவை பார்த்துக்கோங்க. புணர்ச்சி விதியை வச்சு மட்டுமே எழுதுறது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்காது. சில டைம்ஸில் வந்து நம்ம கன்ஃபியூஸ் பண்ணோம். புணர்ச்சி விதிகளை ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டு இதையும் வந்து எல்லாத்தையும் ஒரு தடவை நோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அது கூட்டல் ஐ அதை, அது கூட்டல் ஐ அதனைன்னு சொல்லுவாங்க. அது கூட்டல் ஐ வந்து பார்த்திங்கன்னா அதைன்னு சொல்லுவாங்க. அது கூட்டல் ஐ அதனைன்னு சொல்லுவாங்க. கமெண்ட் யாராவது பண்ணுறீங்கன்னா எனக்கு தெரியாது, எனக்கு வியூ கமெண்ட்ஸ் காமிக்க மாட்டுது, என்னன்னு தெரியல அது. ஸோ கமெண்ட்ஸ்க்கு நான் ரிப்ளை பண்ணலன்ட்டு யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. எனக்கு கமெண்ட்ஸ் வந்து வியூ ஆக மாட்டுது. ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அது கூட்டல் ஐ அதைன்னு சொல்லுவாங்க. அது கூட்டல் ஐ அதனைன்னு சொல்லுவாங்க. அது கூட்டல் இயற்றியவர் அஃது இயற்றியவர். அதுவோ ப்ளஸ் இதுவோன்றது அதோவிது, அதுவோ ப்ளஸ் இது என்றது அதோவிது. அமன் கூட்டல் சேரி அமணஞ்சேரி, அமன் கூட்டல் சேரி அமணஞ்சேரி. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா T N P S C exam படிக்கிறவங்களுக்கு, நீங்கள் T N P S C exam படிக்கிறீங்கன்னா இந்த வீடியோ யூஸ் பண்ணிக்கோங்க. அமிர்த ப்ளஸ் அஞ்சனம், அமிர்த கூட்ட அஞ்சனம் அமிர்தாஞ்சனம். அரசனும் அமைச்சனும் பார்த்தீங்கன்னா அரசன் அமைச்சனும். அரசன் ப்ளஸ் நல்லன் அரச நல்லன். அரண் கூட்டல் நன்மை அறநன்மை. அரண் கூட்டல் நன்று அறநன்று. அரண் கூட்டல் சிறிது அறஞ்சிறிது. அருமை ப்ளஸ் மருந்து அருமர் அருமை ப்ளஸ் மருந்து ப்ளஸ் அண்ணன் அருமருந்தன் அருமருந்தன்ன. அருள் கூட்டல் செல்வம் அருட்செல்வம். அருள் ப்ளஸ் நலம் அருணலம். அருள் அல் ப்ளஸ் திணை அக்ரிணை. அல் ப்ளஸ் பகல் அற்பகல். அவர்கள் ப்ளஸ் தாம் அவர்கடாம், அவர்கள் ப்ளஸ் தாம் அவர்கடாம். அவனே ப்ளஸ் அழகன் அவனே அழகன். அவனே ப்ளஸ் ஆடினான் அவனே ஆடினான். அவனோடு கொண்டான் பார்த்தீங்கன்னா அவனோடு கொண்டான். அவன் ப்ளஸ் அவன் ப்ளஸ் கு அவனுக்கு அவருக்குன்னு வரும். அவன் ப்ளஸ் கு அவனுக்கு அவனுக்கு அவருக்குன்னு வரும். அவன் ப்ளஸ் தான் அவன்றான். அவ் ப்ளஸ் அற்று ப்ளஸ் ஐ அவற்றை. அவ் ப்ளஸ் அற்று கூட்டல் அட் அற்று கூட்டல் ஐ அவற்றைன்றது வந்து பார்த்தீங்கன்னா அவ் கூட்டல் அற்று கூட்டல் ஐ அவற்றை. அவ் கூட்டல் ஐ அவற்றை. அவற்றை வந்து இப்படியும் பிரித்து எழுதலாம், நோட் பார்த்துக்கோங்க. அவ் கூட்டல் கடிய அக்கடிய. அவ் கூட்டல் கடிய அக்கடிய. அவ் கூட்டல் நான் அஞ்ஞான். அவ் கூட்டல் நாணம் அஞ்ஞானம். அவ் கூட்டல் ஞானம் அஞ்ஞானம். அவ் கூட்டல் யாவை அவ்யாவை. அவ் கூட்டல் யானை அவ்யானை. இதெல்லாம் பார்த்துக்கோங்க. அவ் கூட்டல் கடிய அக்கடிய. அவ் கூட்டல் ஞான் அஞ்ஞான். அவ் கூட்டல் நாணம் அஞ்ஞானம். அவ் கூட்டல் யாவை அவ்யாவை. அவ் கூட்டல் யானை அவ்யானை. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அழகன் ப்ளஸ் குடன் குடம் அழகுடம் அழக்குடம். அழகன் சாரி அழன் கூட்டல் குடம் அழக்குடம். அழன் கூட்டல் குடம் அழக்குடம். அறம் ப்ளஸ் ஆழி அறவாழி. அறம் ப்ளஸ் ஆழி அறவாழி. அறம் கூட்டல் உரை அறவுரை. அறம் கூட்டல் கூரவயம் அறங்கூரவயம். அறம் கூட்டல் வினை அறவினை. அன்பு கூட்டல் தலை அற்புத்தலை. அன்பு கூட்டல் தலை பார்த்துக்கோங்க, அற்புத்தலை. அறம் கூட்டல் வினை அறவினை. அன்று கூட்டல் கூலி அற்றை கூலி. அன்று கூட்டல் கூலி அற்றை கூலி. ஆ கூட்டல் இடை ஆயிடை. ஆ கூட்டல் இடை ஆயிடை. அன்பு கூட்டல் தலை அற்புத்தலை. அன்பு கூட்டல் தலை அற்புத்தலை. அன்று கூட்டல் கூலி அற்றை கூலி. ஆசிவகர் பள்ளி ஆசிவகர் பல் ப்ளஸ் பள்ளி ஆசீவக பள்ளி. ஆடல் ப்ளஸ் சிறந்தது ஆடற் சிறந்தது. ஆடல் ப்ளஸ் சிறப்பு ஆடற் சிறப்பு. ஆடல் ப்ளஸ் நன்மை ஆட நன்மை. ஆடல் ப்ளஸ் நன்று ஆட நன்று. ஆடு ப்ளஸ் அரிது ஆடரிது. ஆடு ப்ளஸ் அரிது ஆடரிது. ஆடு ப்ளஸ் கால் ஆட்டுக்கால். ஆடு ப்ளஸ் மந்தை ஆட்டு மந்தை. ஆண் கூட்டல் அழகு ஆணழகு. ஆதி கூட்டல் பகவன் ஆதி பகவன். ஆப்பி ப்ளஸ் அரிது ஆப்பி அரிது. ஆப்பி ப்ளஸ் அருமை ஆப்பி அருமை. ஆர் கூட்டல் கோடு ஆர்கோடு ஆர்கோடு ஆரங்கோடு. ஆலயம் ப்ளஸ் தொழுவது ஆலயம் தொழுவது. ஆள் கூட்டல் காய் ஆலங்காய். ஆவிரை ப்ளஸ் வேர் ஆவிரம் வேர். ஆவிரை ப்ளஸ் வேர் ஆவிரம் வேர். ஆவிரம் வேர் சொல்லுவாங்க, ஆவிர வேர் சொல்லுவாங்க. ஆழ் ஆழ்கூட்டல் நிழல் ஆநிழல். ஆழ்கூட்டல் நிழல் ஆநிழல்.
ஆலம் ப்ளஸ் வளவன் ஆலம் வளவன். ஆளும் வளவன் ஆளும் ப்ளஸ் வளவன் ஆளும் வளவன். ஆள் கூட்டல் நலம் ஆநலம். ஆள் கூட்டல் நலம் ஆநலம். ஆறு கூட்டல் ஆயிரம் ஆறாயிரம். ஆறு கூட்டல் ஆயிரம் ஆறாயிரம். ஆறு கூட்டல் ஆறு அவ்வாறு. அவ்வாறுன்றது பார்த்துக்கோங்க. ஆறு கூட்டல் ஆறுன்ட்டு பிரிக்கிறாங்க. அவ்வாறு ஆறு கூட்டல் ஆறு. ஆறு கூட்டல் ஓரம் ஆற்றோரம். ஆறு கூட்டல் ஓரம் ஆற்றோரம். ஆறு கூட்டல் கழஞ்சு அருகழஞ்சு. ஆறு கூட்டல் கழஞ்சு அருக்கழஞ்சு. ஆறு கூட்டல் கால் அருகால். ஆறு கூட்டல் கால் அருகால். ஆறு கூட்டல் நீர் ஆற்று நீர். ஆறு கூட்டல் பத்து அறுபது அறுபத்து. ஆறு கூட்டல் மாடு அருமாடு. ஆறு கூட்டல் மீன் ஆற்று மீன். ஆறு கூட்டல் மீன் ஆற்று மீன். ஆறு கூட்டல் மீன் ஆற்று மீன். ஆறு கூட்டல் வகை ஆறு வகை அறுவகை. ஆறு கூட்டல் வகை ஆறு வகை அறுவகை. ஆறு கூட்டல் வட்டி அறுவட்டி. ஆறு கூட்டல் வீடு அறுவீடு. ஆறு கூட்டல் வீடு அறுவீடு. ஈ கூட்டல் அணி இவ்வணி. ஆறு கூட்டல் வீடு அறுவீடு. ஆறு கூட்டல் வட்டி ஆறு வ அறுவட்டி. ஆறு கூட்டல் வகை ஆறு வகை. ஈ கூட்டல் அணி இவ்வணி. ஈ கூட்டல் அழகன் இவ்வழகன். ஈ கூட்டல் உலகு இவ்வுலகு. ஈ கூட்டல் ஏடு இவ்வேடு. ஈ கூட்டல் நூல் இந்நூல். ஈ கூட்டல் படம் இப்படம். இப்பொழுது இம்மாடு. பார்த்துக்கோங்க. ஈ கூட்டல் மாடு. யானை இவ்யானை. இஃது கூட்டல் ஐ இதனை. அதே வந்து பார்த்தீங்கன்னா அதனை வந்து பார்த்தீங்கன்னா அது கூட்டல் ஐன்னு பிரியும். அதனை வந்து அது கூட்டல் ஐன்னு பிரியும். அதே வந்து இதனை வந்து பார்த்தீங்கன்னா இஃது கூட்டல் ஐன்னு பிரியும். இடி கூட்டல் ஓசை இடியோசை. இது கூட்டல் ஆவது இதாவது. இது கூட்டல் ஆவது இதாவது. அறம் கூட்டல் சிறிது அறம் சிறிது. அதை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பிரியும்னு பார்த்துக்கோங்க. அது கூட்டல் ஐன்னு பிரியும். அதனை வந்து பார்த்தீங்கன்னா அது கூட்டல் ஐ. அது கூட்டல் அன்று அதா அதான்று. அது கூட்டல் அன்று அதான்று. அது கூட்டல் அன்றி அதன்றி. அது கூட்டல் அன்றி அதன்றி. அதனால் வந்து எப்படி பிரியும்னு பார்த்தீங்கன்னா அது கூட்டல் அன் கூட்டல் அல் சாரி அது கூட்டல் அன் கூட்டல் ஆல். அது கூட்டல் அன் கூட்டல் ஐ அதனை. அது கூட்டல் அன் கூட்டல் கு அதற்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது கூட்டல் குறித்து இது குறித்து சாரி இது கூட்டல் குறிது இது குறிது. இரண்டு கூட்டல் ஆயிரம் இரண்டாய் ஈராயிரம். இரண்டு கூட்டல் இரண்டு இவ்விரண்டு. இரண்டு கூட்டல் இலை ஈரிலை. இரண்டு கூட்டல் உழக்கு ஈருழக்கு. இரண்டு கூட்டல் எடை அது கூட்டல் ஐ அதை அதனை வரும். அது கூட்டல் ஐ அது அதை அதனை. இரண்டு கூட்டல் கழஞ்சு இருகழஞ்சு. இரண்டு கூட்டல் கோடி இரு கோடி. இரண்டு கூட்டல் நாழி இருநாழி. இரண்டு கூட்டல் பத்து இருபதுன்னு சொல்லுவாங்க, இருபத்து சொல்லுவாங்க. இரண்டு கூட்டல் யானை இரு யானை. இரண்டு கூட்டல் வகை இரண்டு வகை. இரண்டு கூட்டல் வேடம் இரட்டை வேடம். இரு கூட்டல் ஆண்டு ஈராண்டு ஈராட்டை. இருபது கூட்டல் மூன்று இருபத்து மூன்று. இரும்பு ப்ளஸ் நெஞ்சம் இரும்பு நெஞ்சம். இரும்பு ப்ளஸ் பாதை இருப்பு பாதை. இரும்பு ப்ளஸ் மனம் இருப்பு மனம். இரு இரும்பு ப்ளஸ் மனம் இருப்பு மனம். இருப்பு மனம், இருப்பு நெஞ்சம்.